அனைவருக்கும் வணக்கம். இவர்கள் Gopi Sudhakar Parithabangal என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்துறானுங்க. சமூகம், அரசியல், பிற நாட்டு நடப்புகளை அப்பப்ப எடுத்துக்கிட்டு நையாண்டி வீடியோ போடுவது இவனுங்க வழக்கம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இவனுங்க கிண்டல் செய்யாத அரசியல் பிரபலங்களே கிடையாது. செல்லூர் ராஜுவில் ஆரம்பித்து ஓபிஎஸ், இபிஎஸ், தமிழிசை, பிரதமர் மோடி உட்பட அனைவரையும் ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவானுங்க. அதுவும் இந்த கோபி இருக்கான் பாருங்க, அப்பப்போ எச் ராஜா மாதிரியே பேசி நக்கல் அடிப்பான். திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துக்கு மேலாச்சு. இது வரைக்கும் பல வீடியோ போட்டிருக்கானுங்க. ஆனா ஒரே ஒரு வீடியோ கூட அரசியல் பற்றி கிடையாது. அந்த அளவுக்கு திமுக பயம். உண்மையில் இதுதான் திமுகவின் கத்து. இன்று ஆட்சியை இழந்துவிட்டு அம்போவன ஆளுமையர் எடப்பாடியார் உட்கார்ந்திருப்பதற்கும் இதுதான் காரணம். இப்படி போறவன் வர்றவன் எல்லாம் நக்கல் அடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தா மக்களிடம், அதுவும் குறிப்பா தமிழக மக்களிடம் ஒரு அரசியல் கட்சிக்கு எந்த மரியாதையும் கிடைக்காது. ஆளும் கட்சின்னா ஒரு கத்து இருக்கணும். அந்த கட்சி கட்டு மற்றவங்களுக்கு ஒரு மரியாதை கலந்த பயம் இருக்கணும். அந்த கட்சிக்கு தான் மக்களிடம் மதிப்பு கிடைக்கும், ஓட்டும் கிடைக்கும். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் எவனுக்கும் அதிமுகவை கிண்டல் அடிக்கும் தைரியம் வரல. ஆனா அவர் போனபின் அதிமுகவை கிண்டல் அடிக்காத ஆளே கிடையாது. இப்படி தொடர்ந்து எள்ளி நகையாடப்படும் அரசியல் கட்சி நாளாவட்டத்தில் காமெடி பீஸ் ஆகிவிடும். அவர்களுக்கு மக்களிடம் எந்த மரியாதையும் இருக்காது. இன்று உலக தலைவர்களில் ஒருவராக உயர்ந்து நிற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் மட்டும் பெரும்பாலானோருக்கு வில்லனாகவும் சிலருக்கு ஒரு காமெடி பீஸாகவும் காட்சி அளிப்பதற்கு இவர்களை எல்லாம் இப்படி ஆடவிட்டு வேடிக்கை பார்த்ததுதான் மிக முக்கிய காரணம். இப்போது அரசியல் பேசுவதை பெரும்பாலும் தவிர்த்துவிட்ட இவர்கள் இந்தியாவின் பெரும்பான்மை இந்து சமூகத்தின் நம்பிக்கையின் மீது கை வைத்திருக்கிறார்கள். Laddu Paavangal என்ற பெயரில் Tirupati Laddu பிரசாதத்தில் மாட்டு கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக எழுந்திருக்கும் சர்ச்சையை வைத்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள். ரொம்பவும் நக்கலாக Perumal பக்தர்களின் மனதை புண்படுத்தும்படி. இதற்கு கடுமையான எதிர்வினையாற்றியிருக்கிறார்கள் சனாதன நம்பிக்கையாளர்கள். விஷயம் விபரீதமாவதை புரிந்து கொண்டவர்கள் அந்த வீடியோவை சேனலில் இருந்து நீக்கி இருக்கிறார்கள். அத்துடன் மன்னிப்பும் கேட்டிருக்கிறார்கள். போலியான விஷயங்களை, கேடு கட்ட அரசியல் நகர்வுகளை, வீட்டுல ஒரு பேச்சு வெளியில ஒரு பேச்சு, அதாவது சாமி கும்பிடாதன்னு மேடையில சொல்லிட்டு வீட்டு ஆளுங்களை சாமி கும்பிட அனுப்புவது, மக்களை இந்தி படிக்காதன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை இந்தி படிக்க வைப்பது, அரசு பள்ளியில் சேருங்க ஆங்கிலம் படிக்காதீங்கன்னு சொல்லிட்டு தன் பிள்ளைக்கு 25 லட்சம் ரூபாய் பீஸ் கட்டி படிக்க வைக்கிறவன் வாழ்க்கை முறையை கேலி கிண்டல் செய்யலாம். அதை விமர்சனம் செய்து வீடியோ போடலாம். காரணம், அவன்தான் இயற்கைக்கு மாறாக, யதார்த்த வாழ்க்கைக்கு நேர்மாறாக கொண்ட கொள்கையை காற்றில் பறக்க விட்டவனாக வாழ்கிறான். ஆனா உண்மையிலேயே தான் வாழும் வாழ்க்கையை யதார்த்தமாக வாழ்பவனை யதார்த்தமாக நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் கேலி கிண்டல் செய்து போடுவது என்பது தான் எப்படி பிள்ளை பெற்றேன் என்று வெளியில் படம் போட்டு காட்டுவது போன்றதுதான். இவர்கள் காமெடி சிலது ரசிக்கும்படி இருக்கும். பல வீடியோக்கள் கேவலமான யதார்த்தத்தை இழிவுபடுத்தியதாக இருக்கும். இந்த நடிகர்கள் எல்லாம் பணம், பேர், புகழ் சம்பாதிக்கும் வரை ஒழுங்காக இயல்பாக இருப்பார்கள். எல்லாம் ஓரளவிற்கு வந்தபின் கருத்து சொல்கிறேன் பேர்வழி என்று கண்டதை பேசி திரிவார்கள். இவர்கள் செயலும் அந்த அளவுதான். உலகில் உழைத்து சம்பாதிக்க முடியாதவன் எல்லாம் அடுத்தவன் உழைப்பை திருடி சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவான். அப்படித்தான் Youtuber கள் என்ற பெயரில் உழைத்து சாப்பிடுபவர்களை அவர்கள் இடத்திற்கே போய் இவன் பெரிய வெண்ணெய் மாதிரி கேள்வி கேட்டு அதை வைத்து வீடியோ பதிவேற்றம் செய்து பணம் சம்பாதிப்பார்களாம். அதில் விமர்சனம், கருத்து என எல்லாம் கலந்து இந்த சமூகம் எதை நோக்கி போகின்றது என்று சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சமூக ஊடகங்களுக்கும் கடிவாளம் தேவை. நன்றி.